வணக்கம். நிஃப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் ஆகஸ்ட் 8, 2024 அன்று எப்படி இருக்கப் போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை 8:38, ஆகஸ்ட் 8, 2024. இப்போ நேற்றைய க்ளோசிங் வந்து 24,366.45. இப்போ முதலில் ட்ரெண்டு என்னன்னு பார்க்கணும். நேற்றைய கேண்டிலை நம்ம பார்க்கும்போது, நேற்றைய க்ளோசிங்கை வச்சு பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு அப்பு. ஆனால் இப்போ என்னென்னா, கிஃப்ட் நிஃப்டி வந்து 24,222ன்னு கிட்டத்தட்ட 140 புள்ளிகள் குறைவாக ஓப்பன் ஆக போகுது. இது ஒரு பெரிய ட்ராபேக்கு. சரி, இப்போ ட்ரெண்டு நம்மளுக்கு அப்புன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ என்னென்னா, இதுதான் ட்ரெண்ட் டிசைடர், அதாவது 24,222. இப்போ இதற்கும் கீழே வந்தால் 24,202ல் ரீபவுண்ட் ஆகணும். இதற்கும் மேலே போனால் 24,399 வரை செல்ல வேண்டும். இதுதான் அப் ட்ரெண்டு. மேலே 24,399 வரை செல்ல வேண்டும். இதுதான் எதிர்பார்ப்பு. சரி, இப்போ இதில் என்ன பிரச்சனைனா, 24,202 உடைத்தால் 24,155 வரை விழ வாய்ப்பு. அதே சமயம் மேலே 24,000 மேலே போனால் 24,399 தான் காமிக்குது. இதில் ஒரு முக்கியமான இது, கடந்த 2 நாட்களாக பார்த்திங்கன்னா இந்த 24,399 கிராஸ் செய்ய முடியாமல் தவிக்கின்றது. இதுதான் நிலைகள். சரி, இப்போ இதற்கும் கீழே விழுந்தால் என்னாவது, இதற்கும் மேலே போனால் என்னாவதுங்கிறத பார்க்கணும். இப்போ 24,155 உடைத்து கீழே ஹோல்டு செய்தால், அதே சமயம் 24,155 கிராஸ் செய்யக்கூடாது. 23,896 வரை விழ வாய்ப்பு. ரொம்பவும் ஜாக்கிரதையாக வர்த்தகத்தை செய்வோம். அதே சமயம் 24,399 கடந்து, அதே சமயம் இதை கிராஸ் செய்யும்போது இதை உடைக்கக்கூடாது, 24,399 உடைக்கக்கூடாது. அப்படின்னு இருக்கிறப்ப 24,551 அல்லது 24,562 என்ற மல்டிபிள் ரெசிஸ்டன்ஸ் வரை போக வாய்ப்பு. இதுதான் நிலைகள். இதற்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். இன்று முக்கியமான ஆர்பிஐ மீட்டிங் இருக்குது, ரெட் டிசிஷன்னு. அதனால் வர்த்தகத்தை ஜாக்கிரதையாக செய்யுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துவிடும். எங்களது வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் உங்களது நண்பர்களிடம் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.